முழுவதும் பொங்கல் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தை திங்கள் முதல் நாளான இன்று புத்தாடை அணிந்து பொதுமக்கள் பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியோடு கொண்டாடி வருகின்றனர். இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக புதிய பானையில் புத்தரிசியிட்டு மஞ்சள் கட்டி கரும்பு போன்றவற்றை படையலிட்டு மக்கள் வழிபாடு நடத்தினர். கோவில்களிலும் சிறப்பு வழிபாட்டிற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பொங்கல் பண்டிகையை ஒட்டி கரும்பு, மஞ்சள் உள்ளிட்ட பொருட்களின் விற்பனை நேற்று களை கட்டியது. சென்னையிலும் பொங்கல் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
எங்கள் பகுதியில் வந்து பொங்கல் திருநாள் எப்படி கிராமங்களில் கொண்டாடுகிறார்களோ அதே போல நாங்கள் எல்லாம் எங்கள் வீட்டிற்கு முன்னால் தெருக்களிலே வந்து பொங்கலை வைத்து மக்களோடு மக்களாக மிக அற்புதமான இந்த பொங்கல் திருநாளை கொண்டாடி இருக்கிறோம்.
தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு. நாம் ஆங்கில புத்தாண்டை விமர்சையாக கொண்டாடுகிறோம். அதே போல் தமிழ் புத்தாண்டையும் விமர்சையாக கொண்டாட வேண்டும்.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இதெல்லாம் கிராமத்தில் தான் வந்து இந்த இதெல்லாம் கொண்டாடிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் நகரத்துலையும் சென்னையிலையும் நாங்கள் வந்து மயிலாப்பூரில் நாங்கள் இருக்கோம். இங்கே நாங்களும் இங்கே இப்போ கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் ஒரு ஐந்தாண்டா பொங்கல் வச்சுருந்தோம். எங்களைப்பா இங்கே நிறைய பேர் இப்போ எங்கள் தெருவில் வந்து நிறைய பேர் பொங்கல் வைக்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
நித்திரையில் இருக்கும் தமிழா சித்திரை அல்ல தமிழ் புத்தாண்டு, தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு என்ற பாவேந்தரின் வரிகளுக்கிணங்க தை முதல் நாளாகிய இன்று தமிழ் புத்தாண்டை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் எங்களுடைய பொங்கல் வாழ்த்துக்களையும் தமிழ் புத்தாண்டையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.